அதே நேரத்தில் ஆண்களை முழுக்கவும் குறை சொல்ல முடியல. ஏன்னா நம்ம சிறந்த ஆண்களையும் பார்க்கிறோம். ஏன்னா சரியாக வீட்டில் வளர்க்கப்பட்டு, சரியாக பெற்றோர்களால் நல்ல சிந்தனைகள் கொடுக்கப்பட்டு, எண்ணங்கள் கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட ஆண்களை நம்ம சந்திக்கிறோம். ஆனால் அந்த பெண்கள் மீதான வெறுப்புன்றது ஒரு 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 தனியான ஒரு விஷயம், குணமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதை நம்ம பொருட்படுத்தி தான் ஆகணும். நீங்கள் அதை கேள்வி எழுப்பி தான் ஆகணும், நான் அதை பதில் சொல்லி தான் ஆகணும், நம்ம உரையாடல் செய்து தான் ஆகணுன்ற மாதிரியான ஒரு முக்கியமான விஷயமாக தான் இருக்குது. அதுவும் சமீபத்தில் பாலியல் வன்முறை நிறைய நம்ம இந்தியாவில் பெருகிவிட்டதற்கு பின்பு அதை பற்றி நம்ம எல்லாரோடையும் பேச வேண்டியது இருக்குது. குறிப்பாக எனக்கு வந்து வீட்டில் போய் பெற்றோர்கள்ட்ட, அம்மாக்கள்கிட்ட பேசணும்னு தோணும். ஏன்னா நீ ஆம்பளை, நீ ஆம்பளை, என்ன வேணால் செய்யலாம் அப்படின்ற ஒரு ஊக்கம் வந்து எங்கே அது அதனோட ஊற்றுக்கண் வந்து வீடு தான், வீட்டில் தாய் தான்.
ம்.
தாய்க்கு அப்படி சொல்லியிருக்கு ஆம்பளை அப்படின்றது. ஆனால் அப்படி சொல்லி சொல்லி ஆண்களினுடைய ஊக்கம் வந்து இன்று ரொம்ப குறைவாயிட்டதாக பார்க்குறேன். ஒரு பக்கம் ஆண்களுக்கான சவால் இருக்கு இல்லையா சமூகத்தில், இன்று ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
இந்த வாழ்வியலை ஏற்பதற்கான ஆளுமை அற்றவர்களாக தான் ஆண்கள் உருவாகி இருக்காங்க. அது கூட நம்மளுக்கு இடையில அந்த வேறுபாட்டை, மோதல்களை, முரண்பாடுகளை கொடுத்துட்டே இருக்கு ஆண் பெண்ணுன்னு. இவ்வளோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.